ஒரு நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற அனைத்து ஏற்பாட்டாளர்களுக்கும், மேடையில் இருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும், பல்வேறு பள்ளிகளிலிருந்து வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், இங்கே இருக்கும்போது கூட சொன்னாங்க, கோயம்புத்தூர்லேருந்தும் சென்னையிலிருந்தும் வேலூரிலிருந்தும் மதுரையிலிருந்தும் எல்லாம் பல மாணவ செல்வங்கள் கலந்து கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற அந்த ஏற்பாட்டாளர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக சகோதரர் நண்பர் பாபு அவர்கள் எந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தாலும் ஒரு சிறந்த நிகழ்ச்சியாக அது அமைந்திட வேண்டும், அந்த நாள் முழுவதும் பேசப்படுகின்ற ஒரு நிகழ்வாக அது அமைந்திட வேண்டும் என்பதை கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவர். அதனால தான் அவர் சொன்னார், நீங்கள் வந்து ஒரு நேரடியாக வந்து சில கேள்விகளை நீங்கள் கேட்க வேண்டும் மாணவ செல்வங்கள் என்று சொன்னார்கள். தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கோம். நேற்று டெல்லிக்கு சென்று நேற்று இரவு வந்து மீண்டும் ஏர்லி மார்னிங் திருச்சிக்கு போயிட்டு திருப்பி திருச்சிலேருந்து வந்துட்டு திருப்பி ஈவினிங் ஃப்ளைட்டு பிடிச்சி திருச்சிக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது என்று சொன்னாலும் நான் சொன்னேன், நேரடியாக வரும்போது கொஞ்சம் டைம் எடுத்துக்கக்கூடாது, முடிஞ்சால் நான் ஒரு வீடியோவில் நான் வந்து நான் என்னுடைய கேள்விகளை நான் கேட்டுடுறேன் அப்படின்னு சொன்னேன். நான் உடனடியாக அதற்கும் ஒற்றுக்கொண்ட அவருக்கும் சரி, ரோட்டரி கிளப்பை சார்ந்திருக்கின்றவர்களுக்கும் முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் so I don't want to take much of your time because என்ன டைம் தெரியும், கிட்டத்தட்ட ஒரு மணியை நாம் நெருங்க போகிறோம் நாம். ஸோ இதில் கலந்துக்கிட்ட மாணவ செல்வங்கள் ப்ரிலிம்ஸ் லெவலில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க. இது வரைக்கும் இந்த லெவல் வரைக்கும் வந்திருக்கின்ற உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள். ஆனால் திங் இதில் வந்து நான் வெற்றி பெற்றே ஆக வேண்டும், நான் first prize, second prize, third prize அப்படின்ட்டு இல்லாமல் இதில் கலந்துக்கணும்னு நினச்சி என்னுடைய மாணவ செல்வங்கள் உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய பாராட்டுகள். என்னை பொறுத்தவரைக்கும் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்ட நீங்கள் எல்லாருமே வெற்றி பெற்றவர்களாகத்தான் நான் பார்ப்பேன் நான். ஏன்னா வெற்றி பெறுவனுக்கும் தோல்வி பெறுவனுக்கும் மட்டும்தான் வரலாற்றில் இடம் உண்டே தவிர வேடிக்கை பார்க்குறவனுக்கும் விமர்சனம் பண்ணுறவனுக்கும் ஒரு வரி கூட வரலாற்றில் இடம் கிடையாது என்பதை நான் நம்பக்கூடியவன். சும்மா உட்காந்து இதில் நம்ம இறங்கலாமா இறங்காமல் திங்க் பண்ணிக்கிட்டதை காட்டிலும் இறங்கிடணும். அதில் வெற்றியத்திலே அப்புறம் பார்த்துக்கலாம். இறங்காமல் வேடிக்கையை மட்டும் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உனக்கு ரிசல்ட்டே கிடைக்காம போயிடும் உனக்கு. ஸோ அந்த விதத்தில் எனக்கு எங்களுடைய பிள்ளைங்க ரொம்ப எனக்கு ஒரு பெருமையான ஒரு விஷயமாக இதை நான் பார்க்குறேன் நான். அது குறிப்பாக சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு தீமில் அந்த கேள்விகள்லாம் கேட்கப்படுகிறது. இன்றைக்கி காலகட்டத்தில் இப்போ உங்களுக்கு நாட்டு நடப்பு தெரியும், அறிவியல் சார்ந்து நம்ம ஏதாச்சும் ஒன்று ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சாலே சில பேர் கதறாங்க, சில பேர் பதறாங்க, சில பேர் பயப்படுறாங்க, எங்கடா ப்ரூவ் பண்ணிவிடுவாங்களோ அப்படின்னு அவங்களுக்கு அந்த பயம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. சி சயின்ஸ் அப்படிங்கிறது வந்து லட்டின் லாங்குவேஜ் வந்து சயின்சியா என்று சொல்லப்படுகிறது. அந்த சயின்சியா என்று சொன்னால் அறிதல், அறிதல் தான் அறிவியல், சயின்ஸ் என்று சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா. அறிதல், நீ பார்த்து கற்றுக்கிட்டு உன் பொது அறிவுக்கு ஒத்து வந்தால் மட்டும்தான் நம்ம அதை ப்ரூவ் பண்ணுறோம், சரி இது கரெக்டு நம்ம ஒத்துக்கிறோம் நம்ம இல்லையா? ஸோ அந்த சயின்ஸ் அப்படிங்கிறது வெறும் அறிஞர்கள், பெரிய பெரிய அறிஞர்கள் சார்ந்து தான்ப்பா அது பேசப்படும் அப்படிலாம் கிடையாது.
ஒவ்வொரு நாளும் அறிந்து கொண்டே தான் லேர்ன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும் நீங்கள். அதனால் அறிஞர்கள் அப்படின்னா அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, அவங்க அறிஞர்கள் ப- பட்ட பேர் அவங்களுக்கு வந்துருச்சு, அதனால் இனிமேல் அவங்க படிக்க மாட்டாங்க அப்படி கிடையாது. டெக்னாலஜி வைஸ் இன்றைக்கி இருக்கிற அந்த ஜென்சி பசங்கன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, உங்ககிட்ட யாருமே இன்றைக்கி வந்து போட்டியே போட முடியாது. ஏன்னா டெக்னாலஜி அந்த அளவுக்கு அடாப்ட் பண்ணக்கூடிய ஒரு ஜென்ரேஷனாக நீங்கள் வந்துட்டீங்க நீங்கள். ஸோ இன்றைக்கி நாங்கள் மேடையில் நாலு விஷயம் பேசுனா உங்களுக்கு நாற்பது விஷயம் தெரியும். உங்களுக்கு அடுத்த நிமிஷம் கூகுளை சர்ச் பண்ணுறீங்க, அடுத்த விஷயம் இது யார் சொன்னா, இது யார் பேசுனா, இந்த கருத்து எப்படிப்பட்ட கருத்துங்கிறத வந்து நீங்கள் அசஸ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா. ஸோ அப்படிப்பட்ட ஒரு